யசோதை கிருஷ்ணனை கூப்பிடுறா, ஏ கிருஷ்ணா இங்க குளிக்க வாடான்னா. இவன் பாருங்க, இவன் சொன்ன டயலாக் கொஞ்சம் டூ மச் தானே, நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவே விளையாட்டு வரேங்கிறானோ. ரொம்ப நேரமா நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு தானடா நான் காத்துட்டு இருக்கேன், எத்தனை போதும் இருந்தேன், நீ வருவியா வருவியான்னு நான் தாண்டா ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேன், அதனால சொன்னா கேளு நீ வான்னா. கிருஷ்ணன் பார்த்தான், இல்லம்மா நீ வந்து என்னை புடிச்சு கூட்டுன்னு போ, நானா வரமாட்டேன், நீ புடிச்சு என்னை நீராடும் இடத்துக்கு அழைத்து வான்னா. அப்போ யசோதை சொல்றா, இல்லடா உன்னை என்னால பிடிக்க முடியாது, ஏன்னா யாருமே நம் முயற்சியால் பகவானை எட்டி பிடிக்க முடியாது, அவனுடைய அருளால் மட்டும்தான் பகவானை அடைய முடியும். நம் முயற்சியால் பகவானை போய் பிடிக்க முடியுமா? ஏன்னா நீ யாரு? நாரணா, நீ நாராயணன் சர்வேஸ்வரன் பா, நான் உன்னை தேடி வர்றதுங்கிறது கஷ்டம். அப்ப நாரணா, நாராயணனாக இறைவனாக இருப்பவனே, நீராட வாராய், நீயா எங்களை தேடி வந்தாதாண்டா உண்டு. அதனால நீராட, இப்போது ஸ்நானம் செய்வதற்கு, திருமஞ்சனம் கண்டருள்வதற்கு, நீராடுவதற்கு வாராய், நீதான் தேடி வரணுமே ஒழிய என்னால வந்து உன்னை பிடிக்க முடியாதே. நன்னல் அரிய பிரானே, நான் வந்து என் முயற்சியால் உன்னை பிடிப்பதுன்னா கஷ்டம். நாரணா நீராட வாராய், நீ வந்துட்டேன்னா ஈஸி. இதத்தான் ஆச்சாரியர்கள் சிம்பிளா நமக்கு சொல்லி கொடுக்கிறா. இந்த உபதேச முத்திரை, ஞான முத்திரை, சின்முத்திரைங்கிறோமே, இதுக்கு பல விளக்கங்கள் உண்டு. அதுல ஒரு விளக்கம் மட்டும் அடியேன்னு சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. ஆள்காட்டி விரலையே நகர்த்தாம கட்ட விரலை மட்டும் மேல தூக்கி பாருங்க, இந்த முத்திரை வராது. கட்ட விரலையே நகர்த்தாம ஆள்காட்டி விரலை மட்டும் இறக்கி பாருங்க, இந்த முத்திரை வந்துடுறது. இது ஜீவாத்மா, இது பரமாத்மா. ஜீவாத்மா எவ்வளவு போய் தொடணும்னு ட்ரை பண்ணாலும் பரமாத்மாவை தொட முடியாது. பரமாத்மா இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணா மட்டும்தான் உண்டு. அப்போ நன்னல் அரிய பிரானே, நான் உன்னை நண்ண வேண்டும் என்றால் கஷ்டம். நாரணா நீராட வாராய், நீ நீராட வந்துட்டேன்னா ஈஸி. அதனால் நன்னல் அரிய பிரானே நாரணா நீராட வாராய், என்னால உன்னை எட்டி பிடிக்க முடியாதுப்பா, நீ நீராடவா. இது பெரியாழ்வார் யசோதை பாவத்தில் பாடுவதால் அவருக்கு நாராயணன் தான் கிருஷ்ணன் நன்னா தெரியும். அதனால ஸ்பஷ்டமாவே பாடுறார் நாராயணா நீராடவான்னு. அதனால்தான் இந்த நீராட்டல் பதிகத்தை நம் இல்லங்களிலும், இப்போ பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சால கிராம வடிவிலோ விக்கிரக வடிவிலோ பெருமாள் இருக்கார், அவருக்கு அபிஷேகம் திருமஞ்சனம் பண்றோம்னா இந்த நீராட்டல் 10 பாசுரங்களையும் சேவிச்சு நாம திருமஞ்சனம் பண்ணோம்னா அந்த அனுபவமே தனி ஆனந்தம். நம்மாத்துக்கு குழந்தையா கிருஷ்ணன் வந்து அந்த கிருஷ்ணனை பிடிச்சு இழுத்து நீராடவாடான்னு கூப்பிட்டு, அவர்தான் சாமான்யமா கிருஷ்ணன் வரமாட்டானே, அதனால கிருஷ்ணனை பிடிச்சு இழுத்து மல்லு கட்டித்தான் நீராட வைக்கணுமா. ஏன்னா நம்ம வீட்டுல உள்ள சாமானிய குழந்தையே குளிக்கவான்னா அவ்வளவு ஈஸியா வராது. நம்ம கிருஷ்ணனோ விஷமத்துக்கே பெயர் போன விஷமக்கார கண்ணன் அவ்வளவு ஈஸியா குளிக்க வந்துருவானா?